நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் முப்பது முப்பத்தி ஒன்றாம் அதிகாரங்கள். கர்த்தர் நாம் துன்ப நேரத்தில் நம்முடைய சத்துருக்களிடமிருந்து நம்மை காப்பாற்றுகிறார். அவர் நம்மை கை தூக்கி விடுகிறார். அவர் நாம் கஷ்டப்படும் நேரத்தில் அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது அவர் நமக்கு நன்மை செய்கிற தேவனாயிருக்கிறார். நம்மை மீட்டுக் கொள்வார், காப்பாற்றுவார். நாம் வியாதியாய் இருக்கும் போதும் பலவீனத்தில் இருக்கும் பொழுதும் நம் பாடுகள் நம் சரீரத்திலும் நம் மனதிலும் பலவீனங்கள் வலிகள் ஏற்படும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நம்மை குணமாக்குகிற தேவனாயிருக்கிறார். அவர் நிச்சயம் நம்மை குணமாக்குவார். அவர் நாமம் யெகோவா ரப்பா என்பது. அவர் நம்மை குணமாக்கி நம்மை பலப்படுத்தி காத்து கொள்கிறார். அவரை நாம் துதித்து பாடி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். அவர் நம்மை குணமாக்குன நல்ல தேவனாய் இருக்கிறார். நம் ஆத்துமாவை அவர் பாதுகாக்கிறார். நம் ஆத்துமா பாதாளத்தில் போய்விடாதபடிக்கு, அப்படி என்றால் நாம் பாவம் செய்து நம் உயிரை நரகத்திற்கு தள்ளிவிடாதபடிக்கு நம்மை இப்பொழுதே காப்பாற்றுகிறார். நாம் மனம் உடைந்து போய் அதிக துன்பத்தினாலும் வேதனையினாலோ அல்லது அதிக இன்பத்தினாலோ பாவம் செய்து அதனால் நாம் நரகத்திற்கு போய்விடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நம்மை பரிசுத்தமாய் வாழ செய்கிறார். நாம் உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். கர்த்தருடைய வசனத்தின்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும் என்றால் அதற்கும் நம்மால் முடியாது. கர்த்தருடைய உதவியை பெற்றே செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட கர்த்தருடைய உதவி என்பது நமக்கு ஜெபத்தினாலும் வேத வாசிப்பினாலும் நமக்கு கிடைக்கிறது. கர்த்தரிடத்தில் காத்திருக்கும் பொழுது, கர்த்தருடைய செய்திகளை கேட்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையை எந்த விதத்தில் கேட்டாலும், கர்த்தருடைய பெயரை தியானித்து எந்த காரியத்தை நாம் கேட்டாலும் தெரிந்து கொண்டாலும் அவருடைய நாமத்தின் நிமித்தம் நாம் கர்த்தரிடத்தில் காத்திருப்பது என்று பொருள். அப்படி செய்யும் பொழுது நமக்கு எல்லா நன்மையும் கிடைக்கிறது. அவருடைய கோபம் ஒரு இமை பொழுது, ஒரு நொடிதான் இருக்கும். அவருடைய கிருபையோ அது ஆயுள் காலம் வரைக்கும் நமக்கு இருக்கும். அவருடைய தயவு நீடிய வாழ்வு, நிரந்தரமான நித்திய ஜீவன் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அவருடைய கோபம் ஒரு இமை பொழுதுதான் நம்மேல் வரும். அதிக நேரம் அவர் கோபமாய் இருக்க மாட்டார். இருந்தால் மனித இனம் எங்கே இருக்க போகிறது?
சாயங்காலத்தில் அழுகை உண்டாகும். சாயங்காலத்தில் அழுகை வந்தாலும் விடியற் காலத்திலேயே அது களிப்புண்டாக்கும். அந்த அழுகை மறைந்து போகும், உடனே போய்விடும். சாயங்காலத்தில் வந்தது விடிவதற்குள், விடிந்த பின்பு உடனே சீக்கிரமாய் போய்விடும். அப்படி என்றால் அது சில மணி நேரங்களில் போய்விடும் என்று பொருள் அல்ல. நம்முடைய பாடுகள் நமக்கு ஒரு இரவு கழிந்து போவது போல நம் துன்ப காலங்கள் கழிந்து போய்விடும், அது ஒளிந்து போய்விடும். சீக்கிரமாய் நாம் அதை விட்டு விலகி விடுவோம். நமக்கு நித்திய வாழ்வு, நிரந்தர மீட்பு கிடைக்கும். அதாவது இந்த இடத்தில் நோயிலிருந்து விடுதலையாக்குவதை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என்னை குணமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு வலிகள், வேதனைகள், தீராத வியாதி என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம். பல காரியங்கள், இது அவ்வளவுதான், வாழ்நாள் முடிய போகிறது என்று சொல்லியிருக்கலாம். அல்லது வாழ்நாள் முழுவதும் இந்த துன்பத்தோடு தான் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். இப்படி எந்த வியாதியாய் இருந்தாலும், எந்த சரீரத்தின் பாடுகளாய் இருந்தாலும், அல்லது மனதில் ஏற்பட்டிருக்கிற பாடுகள், அதாவது நாம் இறந்து போனால் பரவாயில்லை என்று தோன்றக்கூடிய நிலை, அல்லது நம் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்கிற நிலை, இப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் கவலை வேண்டாம். கர்த்தர் நம்மை மீட்க வல்லமை உடையவராய் இருக்கிறார். அவர் குணமாக்கும் தெய்வம். அவர் சரீரத்தை குணமாக்குவார், நோய்களை குணமாக்குவார், எல்லாவித பலவீனங்களையும் எடுத்து போடுவார். நம்முடைய மனதையும் குணமாக்கும் வல்லமை உடையது அவருடைய வார்த்தை. அவர் வல்லமை உடையவர். நம் மனதையும் நாம் நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு வீழ்ந்து கிடந்தாலும் நம்மை தூக்கி எடுத்து ஆறுதல் தந்து, ஆற்றி தேற்றி, புதுவாழ்வு தந்து, களிப்பான சந்தோஷமான இருதயத்தை நமக்கு தருவார், மாற்றுவார். அப்படிப்பட்ட வல்லமை கர்த்தரிடத்தில் உண்டு. கர்த்தாவே, உம்முடைய தயவினால் என் பர்வதம் நிலை பெற்றதாய் இருக்கிறது. உம்முடைய தயவு எனக்கு இருக்கும் பொழுது நான் என் வாழ்க்கையின் எல்லா காரியத்திலும் உயர்ந்திருக்கிறேன். நான் பாதுகாப்பாய் இருக்கிறேன். நான் உம்முடைய தயவினால் நான் சந்தோஷமாய் இருக்கிறேன், உயர்ந்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீர் உம்முடைய முகத்தை மறைத்தால் நான் கலங்கி போகிறேன், என்னால் வாழ முடியவில்லை. உம்முடைய முகத்தை எனக்கு மறைக்காதேயும், என்மேல் கோபப்படாதேயும். நீர் உமது முகத்தை எனக்கு மறைத்து என்மேல் கோபமாய் இருந்தால் நான் புழுதியில் இறங்கி போவேன், நான் இறந்து போவேன். அப்படி நான் இறந்து போனால் என்னுடைய இரத்தத்தினால் பலன் என்ன? நான் புழுதியாய் மண்ணில் மரித்து போனால் அந்த புழுதி வந்து உம்மை துதிக்க போகிறதா? அதனால் பலன் என்ன? நான் இறந்து போகாதபடி என்னை காப்பாற்றும், என்னை மீட்டு கொள்ளும். உம்முடைய தயவு எப்பொழுதும் என் மேல் இருக்கட்டும், என் மேல் கோபப்படாதேயும்.
என்மேல் கர்த்தாவே நீர் இரக்கமாயிரும், எனக்கு உதவி செய்யும், என் வார்த்தைகளுக்கு செவி கொடும், என் ஜெபத்தை கேளும். நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என்னை என் ஜெபத்தை நீர் கேட்டருளும். கேட்டு என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணும். என் வேதனையெல்லாம் நீக்கி, என் துன்பத்தை எல்லாம் நீக்கி எனக்கு சந்தோஷம் தாரும், சமாதானம் தாரும், உற்சாகம் தாரும், ஆனந்த களிப்பை எனக்கு தாரும். என் துன்பத்தின் என் வேதனையின் நேரத்தில் நான் உடுத்தியிருந்த உடைகளை மாற்றி என்னை ரட்சிப்பினால் என்னை பாதுகாத்து என்னை சந்தோஷமாக மாற பண்ணினீர். எனக்கு நன்மை செய்தீர், என்னை மீட்டு கொண்டீர், என்னை மகிழ்ச்சியினால் இடை கட்டினீர், சந்தோஷத்தையே எனக்கு உடையாக கொடுத்தீர். எப்பொழுதும் நான் சிரித்து கொண்டு சந்தோஷமாய் இருக்கிறேன். கர்த்தாவே, உம்மை துதிக்கிறேன், உம்மை பாடுவேன், உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் முப்பத்தி ஒன்று. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கமடையாதபடி செய்யும். நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது சாமி, உம்மையே நம்பி இருக்கிறேன், என்னை காப்பாற்றும். நீரே என் கேடகமும் என் அரணும் என் அடைக்கலமுமாய் இருக்கிறீர், என்னை பாதுகாத்து கொள்ளும். உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்தருளும், என் துன்பத்திலிருந்து என்னை விடுவியும், என்னை காப்பாற்றும். என் ஜெபத்தை கேட்டு என்னை மீட்டு கொள்ளும். என் கன்மலையும் என் கோட்டையும் நீர்தான், என் பாதுகாப்பு நீர்தான் கர்த்தாவே. என்னை பாதுகாத்து என்னை பத்திரமாய் காக்கிறவர் நீர்தான். உம்மையே நான் அடைக்கலமாக கொண்டிருக்கிறேன், உம்மையே நம்பியிருக்கிறேன். உம்முடைய பிள்ளையாக நான் இருப்பதினால், உம்முடைய பிள்ளை என்ற பெயர் எனக்கு இருப்பதினால், உம்முடைய வார்த்தைகளினால் என்னை வழி நடத்தி உம்முடைய வசனத்தின்படி எனக்கு நடக்க உதவி செய்யும். அதாவது தீயவர்கள் எனக்கு வைத்த வலை, அதாவது என்னை பாவம் செய்வதற்கும் உம்மை விட்டு விலகி போவதற்கும் என் எதிரிகள் தீயவர்கள் எனக்கு திட்டமிட்டு காரியங்களை செய்கிறார்கள். அந்த திட்டங்கள் எனக்கு தெரியாது. ஆனாலும் எனக்கு தெரியாமல் அவர்கள் பல திட்டங்கள் போட்டாலும் அதை எல்லாவற்றிலிருந்தும் என்னை நீர் காப்பாற்றுகிறீர். என்னை ஏமாற்ற அவர்கள் நினைக்கிறார்கள், ஆனால் நீர் என் பாதுகாப்பாய் இருப்பதினால் என்னை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் என்னை காப்பாற்றுகிறீர். உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். நீர் என்னை காப்பாற்றுகிற தெய்வமாய் இருக்கிறீர். என் ஆவியை நீர் ஏற்றுக்கொள்ளும். என் வாழ்க்கையை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே பாதுகாத்து என்னை காப்பாற்றும்.
நீர்தான் என்னை மீட்டு கொண்டீர், அதனால் என்னை காப்பாற்றி அருளும். வீண் மாயைகளை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் உலக வாழ்க்கையின் மேல் இன்பமாக உலக காரியங்களில் உம்மை மறந்து உலகத்தை நேசித்து உலகத்தின் காரியங்களில் மூழ்கி இருக்கிறவர்கள், அவர்களையும் அவர்கள் செயல்களையும் நான் வெறுத்து கர்த்தராகிய உம்மையே நான் நம்பியிருக்கிறேன். நான் அவர்களைப் போல நான் வாழ மாட்டேன். அவர்களுக்கு பணம், பொருள், உலக இன்பங்கள், புகழ், பெருமை போன்ற காரியங்கள் தேவையாயிருக்கிறது. அவர்களைப் போல நான் இருக்க மாட்டேன். கர்த்தாவே, நான் உம்மை மறக்காமல் அவர்களைப் போல் இல்லாமல் உம்மையே நேசித்து உம்மை நினைத்து கொண்டிருப்பேன். இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் உம்முடைய வசனத்தின்படி பரிசுத்தமாய் வாழவும் நீதியாய் வாழவுமே நினைத்திருப்பேன். எப்பொழுதும் அதையே தேடுவேன். மற்ற இன்பங்களை நேசிக்க மாட்டேன். உம்முடைய கிருபையிலே களி கூர்ந்து மகிழுவேன். நீர் என்மேல் அன்பாயிருந்து எனக்கு நீர் இரக்கம் காட்டுகிறீர். அந்த இரக்கத்தை நான் அனுபவித்து சந்தோஷமாக களி கூர்ந்திருப்பேன். என் உபத்திரவத்தையும் என் மனதில் இருக்கிற வேதனைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் பாதுகாப்பாய் இருக்கிறீர். என் எதிரிகளிடத்தில் என்னை ஒப்பு கொடுக்கவில்லை. அவர்கள் என்னை தோற்கடிக்க முடியாமல் அவர்கள் மேல் எனக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறீர். அவர்கள் செயல்களை, அவர்கள் போடுகிற திட்டங்களை நீர் முறியடித்து போடுகிறீர். என் சத்துருக்களிடத்தில், என் எதிரிகளிடத்தில் என்னை நீர் ஒப்பு கொடுக்க மாட்டீர் சுவாமி. அவர்கள் என்னை வெற்றி பெற முடியாது. நீர் என்னை பாதுகாத்துக் கொள்வீர். என்னை விசாலத்திலே நிறுத்துவீர். என்னை உயர்ந்த இடங்களில், நல்ல இடங்களில் என்னை நிறுத்துவீர். பெரிய இடங்களில், பெரிய ஸ்தானங்களில் என்னை வைப்பீர். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று. நான் மிகவும் துக்கத்தோடு இருக்கிறேன். என்னை காப்பாற்றும், என் துன்பத்தையெல்லாம் நீக்கி போடும். இது சரீர பலவீனம், மனதின் வியாகுலங்கள் போன்ற காரியங்களை குறிக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற நாம் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். நமக்கு எல்லா பதிலையும் கொடுத்து எல்லா நன்மைகளையும் செய்ய ஒருவர் இருக்கிறார் என்றால் அது கர்த்தர்தான். அவரை நோக்கி பார்க்கும்போது எந்தவித துன்பமும் நம்மை விட்டு நீங்கி போகும். என் உயிர் சஞ்சலத்தினாலும் தவிப்பினாலும் நிறைந்திருக்கிறது. நான் பல வியாதிகளையும் வேதனைகளையும் பெற்று என் வாழ்நாளில் அதிக நாட்கள் நான் கழித்து விட்டேன். இப்படிப்பட்ட துன்பத்தினால் என் வாழ்நாட்கள் கரைந்து போகிறது. என்னுடைய அக்கிரமத்தினால் இப்படிப்பட்ட துன்பங்கள் எனக்கு வருகிறது. என் எலும்புகளும் உலர்ந்து போயிற்று. நான் அதிக தவறு செய்து என் அக்கிரமத்தின் நிமித்தம் என் பெலன் குறைந்து போயிற்று. நான் தண்டனையை அனுபவித்து இப்படிப்பட்ட நிலையை பெற்றுக்கொண்டேன். நான் தவறு செய்தேன், அதனால் எனக்கு கஷ்டங்கள் வந்தது, பாடுகள் வந்தது, அதனால் நான் பெலனிழந்து போனேன். என் வாழ்நாட்கள் இப்படியாக கழிந்து போகிறது. என் எதிரிகளினால், என் எதிரிகள் எனக்கு செய்த தீமையினால் நான் மற்றவர்களுக்கு அருவருப்பானேன். எல்லோருக்கும் நான் அருவருப்பானேன். யாரும் என்னை விரும்பவில்லை. மற்றவர்கள் கேவலமாக பேசுவதற்கு நான் ஒரு பொருளானேன், நிந்தையானேன். என்னை பற்றி அறிந்தவர்கள், அறிமுகமானவர்களுக்கு நான் அருவருப்பானேன். என்னை யாரும் விரும்பவில்லை. என்னை வேதனைப்படுத்தவும் திட்டவும் கேவலமாக பேசவுமே நினைக்கிறார்கள். என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை. எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள். வீதியிலே என்னை பார்த்தவர்கள் விலகி ஓடி போகிறார்கள். யாரும் என்னை நெருங்குவதில்லை. செத்தவனை போல, இறந்து போனவர்கள் மறந்து போவது போல என்னை மறந்து போனார்கள். உடைந்த பாத்திரத்தை போல ஆனேன். உடைந்த பாத்திரம் ஒன்றுக்கும் உதவாது, தூக்கி போட்டு விடுவார்கள். அதுபோல நான் எல்லோராலும் வெறுக்கப்பட்டேன். அநேகர் சொல்லுகிற அவதூறை கேட்டேன். நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை. ஆனாலும் எல்லோரும் என்னை குற்றப்படுத்தி வீண் பழிகளை என் மேல் சுமத்தி என்னை வேதனைப்படுத்துகிறார்கள். அதையெல்லாம் நான் பார்க்கிறேன். எனக்கு தெரிகிறது ஏன் இவர்கள் இப்படி பொய்யாய் சொல்லுகிறார்கள். என்னை கொல்லவும் முயற்சி செய்கிறார்கள். என் என்னை சூழ்ந்து இப்படி வீணான பொய்களை சொல்லி இவளை இவர்களை கொன்று போட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நானோ கர்த்தாவே, உம்மையே நம்பியிருக்கிறேன். நீரே என் தேவன் என்று சொன்னேன். என்னுடைய காலங்கள் எல்லாம் உம்முடைய கையில் இருக்கிறது. என்னுடைய நாட்கள் உம்முடைய கைகளில் இருக்கிறது. எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை உமக்கு தெரியும். என் சத்துருக்களிடமிருந்தும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களிடமிருந்தும் நீர் என்னை விடுவிப்பீர், என்னை காப்பாற்றுவீர். நீர் உமது முகத்தை உம்முடைய ஊழியக்காரன் மேல், உம்முடைய உண்மையாய் உமக்கு ஊழியம் செய்கிறவர்கள் மேல் உதிக்க பண்ணி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். நீர் உமது முகத்தை உம்முடைய ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும், என்னை பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தாவே, நான் உம்மை நம்பியிருக்கிறேன். உம்மையே எல்லாவற்றிற்கும் நம்பியிருக்கிறேன். அதனால் நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்கர் உமக்கு அடங்காமல் இருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகட்டும்.
நீதிமானுக்கு விரோதமாக பொய்யாகவும் நீதிமானுக்கு விரோதமாக பெருமையோடும் பொய்யோடும் பேசுகிற, பொய்யாய் பேசுகிற, வீண் பழி சுமத்துகிற எல்லா நாவும் கட்டப்பட்டு போகட்டும். கர்த்தாவே, உமக்கு பயந்து நடக்கிற எங்களுக்கும், உமக்கு பயந்து நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிற எங்களுக்கும், மற்றவர்கள் முன்பாக உம்மை நம்பி இருக்கிறோம். கர்த்தரே என் நம்பிக்கை என்று உம்மை நம்பி இருக்கிறோம். அதை மற்றவர்கள், எங்களுடன் இருப்பவர்கள், எங்கள் எதிரிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவ அப்படிப்பட்டவர்களுக்கு முன்பாகவும் எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற நன்மை மிகவும் பெரியது. எங்களுக்கு நீர் மிகப்பெரிய நன்மையை செய்ய போகிறீர். எங்கள் எதிரிகள் பார்த்து அவர்கள் வெட்கப்படும் அளவுக்கு எங்களுக்கு நீர் நன்மையை செய்ய போகிறீர். மனிதர்களுடைய அகங்காரத்திற்கு அவர்கள் அகங்காரம் கொண்டு தீயவர்கள் அகங்காரத்துடன் வந்து எங்களை நீதிமான்களாகிய உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை, உம்மை நம்பியிருக்கிற எங்களை கெடுத்து போடாதபடிக்கு, எங்களை அவர்கள் காயப்படுத்தாதபடிக்கு உம்முடைய மறைவிலே மறைத்து கொள்ளுகிறீர். நீர் எங்களை மறைத்து வைத்து நாவுகளின் சண்டைக்கு விலக்கி, நாவுகளின் சண்டைக்கு விலக்கி உமது மறைவிலே ஒளித்து வைக்கிறீர். உமது கூடாரத்திலே ஒளித்து வைக்கிறீர். நாவுகளின் சண்டைக்கு விலக்கி உமது கூடாரத்திலே மறைத்து வைத்துக் கொள்ளுகிறீர் கர்த்தாவே. கர்த்தாவே, நீர் பாதுகாப்பான நகரத்தில் என்னை, நீர் அரணான நகரத்தில் உம்முடைய கிருபையை நீர் எனக்கு வெளிப்படுத்தி என்னை பாதுகாத்திருக்கிறீர். அதாவது உம்முடைய கிருபை என் வாழ்க்கையில் வந்தது, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய பார்வையில் படாதபடிக்கு நான் வெட்டி போடப்பட்டேன், நான் செத்து போனேன், நான் வாழ்க்கை இழந்து போனேன், என் வாழ்க்கை முடிந்தது, நான் கர்த்தர் என்னை பார்க்கவில்லை, நான் அவ்வளவுதான், நான் ஒழிந்து போனேன் என்று நான் மன வேதனையில் சொன்னேன். ஆனால் கர்த்தாவே, நீர் என் மேல் கிருபையாயிருந்து என்னை மீட்டுக் கொண்டீர். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது, நான் ஜெபித்த போது என் ஜெபத்தை கேட்டு, நான் உம்மை கூப்பிடும் போது அந்த குரலை கேட்டு எனக்கு உதவி செய்து என்னை மீட்டு கொண்டு, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுங்கள். நாம் எல்லோரும் கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும். கர்த்தர் நல்லவர், அவர் மிகவும் பெரியவர். உண்மையானவனை கர்த்தர் பாதுகாத்து துன்மார்க்கனுக்கு சரியான பலனை அவனுக்கு கொடுப்பார்.
உண்மையாய் நடப்பவனை, உண்மையாய் வாழ்கிற மனிதர்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். அவர் பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தருக்கு காத்திருக்கிற நாம் எப்பொழுதும் திடமனதாய் இருக்க வேண்டும். நம் இருதயத்தை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தரே நம் இருதயத்தை திடப்படுத்துவார். அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அவருடைய சமூகத்தில் ஆனந்தமாய் சந்தோஷமாய் இருப்போம். அவர் நம் கண்மலை, நம் கோட்டை, நம் துருகம். அவரே நம் பாதுகாப்பு. திடமனதாய் இருந்து வெற்றி பெறுவோம். வாழ்க்கை கர்த்தரால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரே நம்மை பாதுகாப்பார், வழி நடத்துவார், காத்து கொள்வார். அவரில் அன்பு கூர்ந்து எப்பொழுதும் அவரை நேசித்துக் கொண்டே இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.